ஜெயலலிதா கடந்த ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் மரணம் அடைந்தார். ஜெயலலிதா இறந்த இரண்டாவது மாதத்தில் சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றார். பதவியேற்ற சில நாட்களிலேயே சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறை சென்றார். இதனைத் தொடர்ந்து தனது அக்கா மகன் டிடிவி தினகரனிடம் கட்சியை ஒப்படைத்து விட்டு சென்றார். ஆனால் அவர் யாருடைய பேச்சையும் கேட்காமல் தன்னிச்சையாக செயல்பட்டார். மேலும் இரட்டை இலை சின்னத்தை பெற தேர்தல் ஆணையத்திற்கே லஞ்சம் கொடுக்க முயன்று தற்போது அவரும் டெல்லி திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் மன்னார்குடி மாஃபியாக்கள் ஒவ்வொரு சிக்கலில் சிக்கி தவித்து வருகின்றனர். இதனால் மன்னார்குடி குடும்பத்தை அரசியலை விட்டே ஒதுக்கிவிடலாமா என யோசித்து வருகின்றனர். இதற்கெல்லாம் காரணம் சுற்றி சுற்றி வரும் ஜெயலலிதாவின் ஆன்மாதான் என்று கூறப்படுகிறது. எனவே கேரள நம்பூதிரிகளை வைத்து பரிகார சாந்தி பூஜை செய்யலாம் என திட்டமிட்டுள்ளனர். ஏற்கனவே ஜெயலலிதாவின் வெற்றிக்காக இந்த நம்பூதிரிகள் பல்வேறு பூஜைகள் செய்துள்ளனர். இப்போது நடக்கும் மன்னார்குடி வேட்டையின் போது சாந்தி பூஜை செய்தால் அது தங்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்தினால் என்ன செய்வது என அச்சம் தெரிவித்துள்ளனர் நம்பூதிரிகள். இதனால் பரிகார பூஜை செய்ய தயக்கம் காட்டி வருகின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.